அடடா, பேசிக் கொண்டிருந்த எம் ஆர் காந்தி பிரதமர் வந்ததும் அப்படியே சென்றார். இதுதான் பாஜக. இன்று பிரதமர் மோடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாஜகவின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து சென்றார். இது ஒருபுறம் இருக்க, நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் பாஜகவை சேர்ந்த எம் ஆர் காந்தி. இவர் பிரதமர் மோடி வருவதை முன்னிட்டு தனது கருத்துக்களை தீவிரமாக பதிவு செய்து கொண்டிருந்தார். அப்போது பிரதமர் மோடி உள்ளே வருகிறார் என்ற செய்தியை பின்னால் வந்த பொன் பால கணபதி சொல்ல, அப்படியா என எந்த சிறிது சங்கடமும் இல்லாமல் மைக்கை கொடுத்து சென்றார். மோடி மோடி என கோஷம் விண்ணை பிளந்தது. இதே கூட்டத்தில் மக்களுடன் மக்களாக பாஜக தமிழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமர்ந்து மோடி மோடி என கைதட்டி உற்சாகமடைந்தனர். இதை பார்த்த பலரும் தற்போது இதுதான் பாஜகவின் பலம், வேறொரு கட்சியாக இருந்தால் இப்படி நடக்குமா என ஆச்சரியமாக கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
வேட்பாளர்களை எல்லாம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக உழைப்பதற்காக.
நமது பாரத பிரதமர் அவர்கள் தற்பொழுது இங்கே வருகை புரிந்து விட்டார்கள். உங்களுடைய உற்சாகமான கூக்குரல், உங்களுடைய உற்சாகமான எழுச்சி வரக்கூடிய காலகட்டத்தில் கன்னியாகுமரி பாராளுமன்றம் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையில் தான் கிடைக்கும் என்று சொல்லும் அளவிற்கு இருக்க வேண்டும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வெற்றிவேல், வெற்றிவேல், வீரவேல், வீரவேல். வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. நமது பிரதமர் narendramodi, நல்லாட்சி நாயகன் narendramodi, நல்லாட்சி நாயகன் narendramodi, உலக நாடுகளின் ஒப்பற்ற தலைவன் narendramodi, இந்தியாவின் எதிர்காலம் narendramodi, இந்தியாவின் எதிர்காலம் narendramodi, ஏழைகளின் பங்காளன் narendramodi, நலத்திட்டங்களின் நாயகன் narendramodi. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், வீர வீர வீரவேல்.
Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. வந்தே வந்தே என் மண், என் மண், என் மண், என் மண். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜி. வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. மோடி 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 மோடி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மோடி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.